இப்போ நம்ம பார்க்க போகிறது கார்த்திகை தீபத்துக்கு விளக்கேற்றுறது எப்படி தாங்க எப்படின்னு. அதுக்கு முதல்ல கொஞ்சம் அகல் விளக்கு எடுத்து நைட்டே தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை நல்லா காய வச்சு வச்சிடணும். அதுக்கப்புறம் அதில் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். மஞ்சளில் வந்து கொஞ்சம் ஜவ்வாது, கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் பன்னீர் ஊற்றி கலக்கியிருக்கேன். வெறும் தண்ணியில் வைக்காமல் இந்த மாதிரி வச்சா கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பட்ஸால் வைக்கிறாங்க சில பேர், அது எனக்கு பிடிக்காது. நம்ம எப்போவுமே உள்ள கையிலே வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு தட்டு, ஒரு பெரிய தட்டை எடுத்து வச்சு எண்ணெய் அகல் விளக்கெல்லாம் அந்த தட்டில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அந்த விளக்கு ஏற்றியாச்சு. அப்புறம் கார்த்திகை தீபத்துக்கு வந்து உப்பு தீபம் ஏற்றணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அதுக்கு ஒரு பிளேட் எடுத்து அதில் உப்பு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு உப்பு வச்சுட்டு அதில் ஒரு மண் அகல் விளக்கை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதுக்கும் பூவெல்லாம் வச்சு விளக்கேற்றிட்டாங்க. இது கார்த்திகை தீபம் அன்னைக்கு வேணால் வந்து ரெண்டு சைடும் ரெண்டு குத்து விளக்கு வச்சுட்டு நடுவில் இதை வச்சு ஏற்றினா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாகவும் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.